தெய்வகடாட்சம் நேயர்கள் அனைவருக்கும் அடியேன் விஜய் சர்மாவின் பணிவான வணக்கங்கள். மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேசி மாங்கல்யம் தேகிமே சதா. நண்பர்களே, நம்முடைய சனாதனமான நம்முடைய வாழ்வில் நாம் இறை வழிபாட்டில் அவசியமான ஒன்றாக நினைத்து செய்யும் ஒரு செயலானது எந்த இடங்களிலுமே ஒரு வழிபாடு ஆரம்பிப்பதற்கு முன்பாக திருவிளக்கினை ஏற்றுவது என்பது. நம்முடைய சனாதன தர்மத்திலே வடலூரில் வடலூரில் வாழ்ந்த வள்ளல் பெருமானானவர் இறை உருவமே வேண்டாம், அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று தீபத்தினையே விளக்கினை மட்டுமே தெய்வமாக வழிபட்டு சிவசாயுஜ்யத்தை அடைந்த ஒரு மகானவர். அதற்கும் நம்முடைய ஹிந்து மதத்தில் பெரிதும் இடம் இருக்கின்றது. அதில் தற்பொழுது முக்கியமான ஒரு விஷயம், நல்லெண்ணெய் விளக்கு சிறந்ததா நெய் தீபம் சிறந்ததா? நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றினால் என்ன என்ன கிடைக்கும், நெய் தீபம் ஏற்றினால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பது. காலம் தொற்று நம்மிடத்தில் வருவது என்பது நல்லெண்ணெய் விட்டு விளக்கெரிப்பது என்பது. இதன் மூலமாக நல்ல எண்ணெய் என்பது எதிலிருந்து கிடைக்கின்றது? எள் என்னும் தானியத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் நல்ல எண்ணெய் என்பது. இதன் மூலமாகவே நாம் தெரியலாம், அந்த இடத்தில் இறை சாநித்தியத்தையும் அந்த இடத்தில் ஒரு ஆரோக்கியத்தையும் மேலும் பித்ருக்களின் நம்முடைய முன்னோர்களின் ஒரு அருளினையும் வழங்குவதாக நல்லெண்ணெய் விளக்கானது அமைவதாக பெரியவர்கள் கூறுகின்றார்கள். நெய் தீபத்தினால் என்ன கிடைக்கும் என்றால் இறை சாநித்தியம், நம்முடைய இல்லங்களில் செல்வ வளம், மகாலட்சுமியின் அருளானது இல்லாமல் நம்மால் வாழ்ந்திட முடியாது. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை. ஆகவே லட்சுமி கடாட்சத்தினை முக்கியமாக கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக நெய் தீபமானது இருக்கின்றது. ஆனால் தற்பொழுது காலங்களில் நாம் அந்த நெய்யானதினை விளக்கேற்றுவதற்கான நெய் அப்படி என்பதாக வாங்குகின்றோம். இது உண்ணுவதற்கு ஏற்றதல்ல அவ்வாறெல்லாம் கூறுகின்றார்கள் கடைகளில். அவ்வாறெல்லாம் இல்லாமல் நாம் எந்த ஒரு நெய்யினை நாம் உண்டால், எந்த எண்ணெயினை உண்டால், நல்லெண்ணெயாக இருந்தாலும் சரி, எந்த எண்ணெயினை உண்டால் நமக்கு கெடுதல் வராதோ, எந்த நெய்யினால் நமக்கு நன்மை பயக்க முடியுமோ அத்தகையதான நெய்யையும் அத்தகையதான நல்ல எண்ணெய்களையுமே விட்டு ஈட்டினாலே நம்முடைய வாழ்வில் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும். நல்லெண்ணெய் என்பது சாதாரணமாக சாதாரண குடிமக்களும் ஏற்றக்கூடிய ஒரு விஷயமாக விளங்குகின்றது. சாலச் சிறந்தது. ஏனென்றால் நம்முடைய தமிழ்நாட்டில் அனைத்து ஆலயங்களிலும் இருக்கக்கூடிய தெய்வங்கள் அனைத்தும் கருங்கல் திருமேனிகள், அர்ச்சாமூர்த்திகள் என்று கூறுகின்றோமே கருங்கல் திருமேனிகள். அவைகளை சரிவர பராமரிப்பதற்கும் இறையருளை மேலும் மேலும் அங்கு கூட்டி கொடுப்பதற்கும் அந்த இறை உருவங்களின் மேல் சாத்தப்படும் விஷயமானது முதலில் நல்ல எண்ணெய் கொண்டே அபிஷேகமானது செய்விக்கப்படுகின்றது. என்ன காரணம் என்றால் இறை சாநித்தியத்தை அதிகமாக நமக்கு வரவழைக்கக்கூடியது நல்லெண்ணெய் ஆகும். ஆகவே அதே நல்லெண்ணெய் கொண்டே நாம் விளக்கெரித்தால் இறைவனுடைய சாநித்தியமும் இறைவனுடைய அருளும் நமக்கு அற்புதமாக நம்முடைய பெரியவர்களின் ஆசிகளும் நமக்கு கிடைக்கும். இறையருள் இருந்தாலேயே நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். அவ்வாறு இல்லாமல் நெய் தீபத்தினால் என்ன கிடைக்கின்றது? இறை சாநித்தியம் மற்றும் மகாலட்சுமியின் அருளானது கிடைக்கும். ஆகவே அன்பர்கள் முடிந்தவரை அனைத்து தினங்களிலும் நல்லெண்ணெய் ஏற்றினாலும் தங்களால் இயன்றால் முக்கியமான நாட்களாக வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, தங்களுடைய பிறந்த நாட்கள் இவைகளிலாவது நல்ல நெய் கொண்டு தீபம் ஏற்றினால் அனைத்து விதமான நன்மைகளும் பெறலாம் என்பது நம்முடைய ஒரு சாஸ்திரத்தின் முடிவாக இருக்கின்றது. எது இருந்தாலும் தீபமன்றி ஜோதியின்றி விளக்கின்றி இறை வழிபாடு கூடாது. விளக்கினையே ஜோதியையே தீபத்தையே இறைவனாக நினைத்து கூட நாம் வழிபடலாம் என்பதே நம்முடைய சம்பிரதாயம் நமக்கு கூறும் உண்மை. ஆகவே அனைவரும் இவ்வாறாக இறை வழிபாடு செய்து விளக்கேற்றி வழிபாடு செய்து அதில் மகாலட்சுமியை ஆவாகனம் செய்து பூஜித்து அதன் மூலமாக இறை அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றிகள், வணக்கம்.